அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ஆவலோடு எதிர்பார்த்த அமைதிக்கான நோபல் பரிசு அறிவிக்கப்பட்டு விட்டது. 7 போரை நிப்பாட்டிய அமைதி தூதன் நான் என்று donald trump கத்தி கத்தி சொல்லியதையும் கண்டுக்காம
The Nobel Peace Prize for 2025 goes to Maria Corina Machado.
அந்த நோபல் பரிசை venezuela நாட்டின் எதிர்க்கட்சி தலைவர் மரியா கொரினா மச்சாடோ பரிஸ்காவுக்கு கொடுத்து ட்ரம்பின் அமைதியை கெடுத்துட்டாங்க நோபல்காரங்க. What a shame, what a shame. சும்மாவே சொல்லுக்கடுக்கு இணையவாசிகள் இந்த சந்தர்ப்பத்தை விட்டுடுவாங்களா? சும்மா மீம்ஸ் போட்டு கலக்குறாங்க. நோபல் கிடைக்கலன்னு ட்ரம்ப் விட்ட கண்ணீர் குளமாகி போச்சுன்னு ஒரு போஸ்ட். ட்ரம்ப் எதிர்ப்பாளர்கள் சந்தோஷத்தில் ஆட்டம் போடுவது போல பல போஸ்டுகள். ஆனா இதெல்லாம் ட்ரம்ப் கண்டுக்காம விட்டாலோ இந்த பதிவு அவரை ரொம்பவே எரிச்சல் படுத்தி இருக்கும். அது 2009 ஒபாமாவுக்கு நோபல் பரிசு கொடுத்ததை குறித்த செய்தி. விட்டுங்க தலைவா, நோபல் இல்லைன்னா என்ன, India மீதான டாரிஃப் எல்லாத்தையும் நீக்கிட்டு H1B visa கடுமையெல்லாம் விலக்கிட்டு வாங்க, பாரத் ரத்னாவே தரோம், வாங்கிக்குங்க.